கொண்டிருக்கிறேன். வயதானவர்களை பார்த்தோம், இனி இளசுகளை பார்ப்போம். இளசுகள் அன்றைய தினத்திற்காகவே ஸ்பெஷலாக எடுக்கப்பட்ட ட்ரெஸ்களுடன் ஸ்பெஷல் எஃபெக்டுகளுடன் செய்து சில பேர் ஸ்டார் ரேஞ்சுக்கு வரை தன்னை உயர்த்தி கொண்டு விடுவார்கள். அவரவர் கோஷ்டிகளுடன் 7 மணிக்கெல்லாம் ரெடியாகி விடுவார்கள். முக்கியமான ஒரு சம்பவம் இளசுகள் மத்தியில் பிரபலமானது. 7 மணிக்கெல்லாம் மச விரட்டு என்கிற ஒரு சம்பவத்தை நடத்துவார்கள். அதாவது இளம் குமரிகளையும் அழகான பெண்களையும் சைட் அடித்து ஜோக் அடித்து பின்னால் விரட்டுவதுதான் மச விரட்டு என்பது. இது அன்றைய தினத்தில் உள்ளவர்களுக்கும் இன்றைய தினத்தில் உள்ளவர்களுக்கும் தெரியும். இது அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த விளையாட்டை ஆரம்பித்து குதூகலமாக திருப்தியானதும் நல்ல ஹோட்டலுக்கு போய் செமத்தியாக போட்டி போட்டு சாப்பிட்டு விட்டு பான் பராக்கையும் போட்டுக்கொண்டு அந்த மப்பிலே நேராக அன்றைய தின ஸ்பெஷல் சினிமாவுக்கு செகண்ட் ஷோ படம் பார்த்து விட்டு வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகி கிளைமாக்ஸ் ஆன துவா இறப்பில் கலந்து கொண்டு நன்மையை அள்ளிக் கொள்கிறார்கள். உண்மை சம்பவத்தை தான் நான் சொன்னேன். நான் முதலிலே குறிப்பிட்ட மாதிரி இது அத்தனையும் உண்மை சம்பவங்கள்.